எல்லாருக்கும் வணக்கம். மனித குலத்தோட கதை ஒரு பெரிய தோல்வியில ஆரம்பிச்சு ஒரு மகத்தான வெற்றியில முடியுதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, ஆதாமோட வீழ்ச்சியில ஆரம்பிச்சு ஒரு மீட்பரோட வருகையால எல்லாம் எப்படி தலைகீழா மாறுச்சுங்கிற இந்த ஆழமான இறையியல் பயணத்தை நாம பார்க்கலாம்.
நம்ம கதை இங்கிருந்து தான் தொடங்குது. இந்த ஒரு அதிர்ச்சியான வரியிலிருந்து தான். ஆதாம் பாவத்துக்கு விற்கப்பட்டான், அவனுக்கு சக்தி இல்லை. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, நம்ம பார்க்க போற முழு பிரபஞ்ச நாடகத்தோட மைய பிரச்சனையே இதுதான். இந்த சக்தி இல்லாத நிலைமைதான் எல்லாத்துக்கும் முதல் புள்ளி.
இந்த கதைய முழுசா புரிஞ்சுக்க நம்ம ஒரு அஞ்சு முக்கியமான கட்டங்களை கடந்து போக போறோம். முதல்ல முதல் ஆதாமோட தோல்வி, அப்புறம் சாத்தான் எப்படி இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான், அதுக்கப்புறம் தெய்வீக அனுமதி பத்தின ஒரு சிக்கலான கேள்வி, நாலாவதா இரண்டாம் ஆதாமோட மாபெரும் வெற்றி, கடைசியா அந்த முதல் கட்டளை எப்படி நியாயப்படுத்தப்பட்டுச்சுன்னு பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். எல்லாம் எங்க எப்படி தப்பா போச்சு? அந்த முதல் ஆதாமோட தோல்வி, அந்த ஒரே ஒரு சம்பவம் எப்படி ஒரு பிரபஞ்ச பேரழிவுக்கு காரணமாச்சுன்னு முதல்ல பார்ப்போம்.
பாருங்க, இந்த கதையோட மையமே ஆதாமோட கீழ்ப்படியாம தான். கடவுளோட வார்த்தையை விட தன் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பழத்தை சாப்பிட்ட அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரே ஒரு முடிவு மொத்த உலகத்தோட தலையெழுத்தையே மாத்தி போட்டுடுச்சு. ஆதாமோட இந்த தோல்விக்கு அப்புறம் மூணு பெரிய விளைவுகள் ஏற்பட்டுச்சு. ஒன்னு, அவன் பாவத்துக்கு அடிமையாயிட்டான். ரெண்டு, இந்த பூமி மேல இருந்த அவனோட ஆதிக்கத்தை இழந்தான். மூணாவதா, அவன் வாழ்ந்த இந்த பூமியே சபிக்கப்பட்டுச்சு. ஒரே ஒரு நொடியில மனுஷனோட நிலைமை தலைகீழா மாறிடுச்சு.
எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே நம்பிக்கையே இல்ல நினைக்கிற அந்த நேரத்துல ஒரு சின்னதா ஒரு ஒளிக்கீற்று வருது. எதிர்காலத்துல ஒரு மீட்பர் வருவார், இந்த சாபத்தை மாற்றுவார்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுது. இந்த ஒரே ஒரு நம்பிக்கை தான் அடுத்த பல ஆயிரம் வருஷத்துக்கான அஸ்திவாரமா இருந்துச்சு.
ஆதாம் தோத்து போனதால ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகுச்சு. அந்த இடத்தை யார புடிச்சாங்க? இந்த பூமி எப்படி ஒரு புது கெட்ட ஆட்சியாளரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து ஒரு போர்க்களமா மாறுச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மொத்த சண்டையும் புரிஞ்சுக்க திராட்சை தோட்டம்னு ஒரு உருவகம் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த திராட்சை தோட்டம்னா வேற எதுவும் இல்ல, இந்த உலகம்தான். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த தோட்டத்துக்கு உண்மையான ஓனர் யாரு? இத கட்டுப்படுத்த நடக்கிற போட்டி தான் மொத்த வரலாறையும் இயக்குது.
இந்த மூல நூலின்படி வரலாறுங்கிறது சும்மா நடந்த சம்பவங்களோட தொகுப்பு இல்ல. அது அந்த மீட்பர் வராம தடுக்கிறதுக்காக சாத்தான் நடத்தின ஒரு பெரிய போர். ஜலப்பிரளயமாகட்டும், எகிப்துல அடிமையா இருந்ததாகட்டும், பெரிய பெரிய பேரரசுகளோட எழுச்சியாகட்டும், எல்லாமே அந்த ஒரே ஒரு வாக்குறுதியை உடைக்க நடந்த முயற்சிகள் தான்.
இதுதான் சாத்தானோட முக்கியமான வாதம், அவனோட குற்றச்சாட்டு. கடவுளோட கட்டளை ரொம்ப அநியாயமானது, அதை எந்த மனுஷனாலும் கடைபிடிக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயத்தை நிரூபிக்க தான் அவன் எல்லா வேலையும் செய்யறான்.
இது நம்மள ரொம்பவே ஆழமான, அதே சமயம் குழப்பமான ஒரு கேள்விக்கு கூட்டிட்டு வருது. கடவுளே ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா அதை செஞ்சவங்கள நம்ம எப்படி குற்றவாளின்னு சொல்ல முடியும்? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல? இந்த கேள்விதான் இந்த பகுதியோட மையம். கடவுள் அனுமதிச்சிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக சாத்தான் செஞ்சதுல தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க தான் நம்ம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை கவனிக்கணும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது வேற, அந்த விஷயத்தை செய்யறது வேற. கடவுள் கெட்டது நடக்க அனுமதிச்சாலும் அதை செய்யற நபர் அதோட தார்மீக பொறுப்புல இருந்து தப்பிக்கவே முடியாது. வரலாற்றுல இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. யோபுவ சோதிக்க சாத்தானுக்கு அனுமதி கிடைச்சது. யூதாஸ் காட்டி கொடுக்க அனுமதிக்கப்பட்டான். பிலாத்து தீர்ப்பு சொல்ல அனுமதிக்கப்பட்டான். ஆனா கடைசியில அவங்க எல்லாருமே அவங்க செஞ்ச செயல்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருந்துச்சு.
இந்த உவமை இந்த விஷயத்தை ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. சிமேயிக்கு கித்ரோன் பள்ளத்தாக்கு ஒரு கோடு மாதிரி. அந்த கோட்டை தாண்டினதும் அவனுக்கு தண்டனை கிடைச்சது. அதே மாதிரி சாத்தானுக்கு கடவுளோட கட்டளை ஒரு தார்மீக எல்லை கோடு. அந்த கோட்டை தாண்டி ஆதாம தாக்குனதால அவனுக்கும் தீர்ப்பு கிடைச்சது.
இப்போ இந்த கதையோட திருப்புமுனைக்கு வருவோம். ஆதாம் ஆரம்பிச்சு வச்ச அந்த பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்ச அந்த முக்கியமான தருணத்தை பத்தி பாப்போம். இந்த ஒப்பீட்டை பாருங்க, எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு. முதல் ஆதாம் தப்பு நடந்தப்போ தம் மனைவியையும் கடவுளையும் குறை சொன்னான். ஆனா கடைசி ஆதாம், அதாவது மேசியா, மனிதக்குலம் செஞ்ச தப்புக்கு அந்த மொத்த சாபத்தையும் தானே ஏத்துக்கிட்டாரு. இதுதான் மீட்போட சாராம்சம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். மேசியாவோட மரணம் ஒரு தோல்வியே கிடையாது. அது அவரோட சக்தி வாய்ந்த சுய விருப்பத்தோட எடுத்த முடிவு. அவரோட உயிரை யாரும் பறிக்கல, அவரே அதை கொடுத்தாரு.
இதுதான் இந்த கதையோட உச்சக்கட்ட முரண்பாடு, ஒரு காஸ்மிக் ஐரனின்னு சொல்லலாம். சாத்தான் எதை தன்னோட மிகப்பெரிய வெற்றி நினைச்சானோ, அதாவது சிலுவை மரணம், அதையே கடவுள் அவனோட கடைசி தோல்விக்கான கருவியா மாத்திட்டாரு. சாத்தானோட ஆயுதமே ரட்சிப்போட திறவுகோலா மாறிடுச்சு.
சரி, இந்த மாபெரும் வெற்றியோட இறுதி பலன் என்ன? இது வெறும் மனுஷங்களை காப்பாத்துறதோட முடியல, இது முழு பிரபஞ்சத்துக்கும் ஒரு முக்கியமான உண்மையை நிரூபிச்சது. மறுபடியும் அந்த திராட்சை தோட்ட உவமைக்கு வருவோம். இப்போ கதை முடியுது. அந்த கெட்ட குத்தகைக்காரங்க, அதாவது சாத்தானோ அவனால வழி நடத்தப்பட்டவங்களும் வெளியேற்றப்பட்டு தோட்டத்தோட உண்மையான உரிமையாளர் கடவுள் தன்னோட தோட்டத்தை மறுபடியும் சொந்தமாக்கிக்கிறார். போராட்டம் முடிவுக்கு வருது.
மெஸ்ஸியாவோட வெற்றியால நாலு முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு. ஒன்னு, மனித குலம் மீட்கப்பட்டுச்சு. ரெண்டு, கடவுளோட சட்டம் சரியானது, நியாயமானதுன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. மூணு, அந்த சட்டத்தை மீறினதுக்காக சாத்தானுக்கு தீர்ப்பு கிடைச்சது. கடைசியா மனுஷங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில ஒரு புதிய உறவு, ஒரு புதிய உடன்படிக்கை சாத்தியமாச்சு.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மொத்த வரலாற்று நாடகமே எதுக்கு நடந்துச்சுன்னா, கடவுளோட தீர்ப்பு எவ்வளவு நீதியானது, சரியானதுன்னு எல்லாருக்கும் முழு பிரபஞ்சத்துக்கும் காட்டுறதுக்கு தான். தீர்ப்புங்கிறது திடீர்னு வர்றதில்ல, அதுக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்குன்னு எல்லாருமே பார்க்கணும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். பாவத்தோட கடைசி நோக்கம் கடவுளையே கொல்றது தான் இந்த மூலம் சொல்லுது. அப்படி பார்த்தா நம்ம சாதாரணமா நினைக்கிற சின்ன சின்ன தப்புகளுக்கு பின்னாடி கூட எவ்வளோ பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. அதோட உண்மையான இயல்பு என்ன?